வஸ்திரத்துக்காக, பிரியாணிக்காக, சோத்துக்காக அல்ல. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். அவர் நமக்கு என்னத்தை போதிப்பார்?
அவர் வழிகளை போதிப்பார்.
வழியை போதிப்பார். நான் ஏன் பெந்தெகொஸ்தே கோயிலுக்கு போறேன்? என் மனைவிக்கு அவர் என்னத்தை போதிப்பார்?
வழிகளை போதிப்பார்.
என் புருஷனுக்கு அவர் என்னத்தை போதிப்பார்?
வழிகளை போதிப்பார்.
என் பெத்த பிள்ளைக்கு அவர் என்னத்தை போதிப்பார்?
வழிகளை போதிப்பார்.
அதுக்காக தாயா நான் பெந்தெகொஸ்தே கோயிலுக்கு போறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.
மதம் மாற போகல, அவர் காட்டுகிற வழியிலே நான் நடப்பதற்காக போறேன். அரை லூசு, முக்கா லூசு, முழு லூசு, வெந்து வேகாத சாக்கடை பழச பேசும், பலதையும்.